அப்படியே அப்படியே இருங்க, நான் வாங்கிக்கிறேன். அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, கொஞ்சம் அப்படியே இருங்க தம்பி. வாங்க, அப்படி அப்படியே இருங்க. இந்த புளி பேர் என்ன?
கொட்டப்புளிங்க, கொட்டப்புளிங்க.
கொட்டப்புளி. இது அதிலிருந்து உடைச்சது, விதையிலிருந்து விதை எடுத்தது.
அதுல அதுல கருவுளிங்க, விதையில எடுத்ததுங்க.
இது எங்கே உற்பத்தி ஆகிறது?
நம்ம
உங்கள் ஏரியாவில், மொத்த பகுதியில்
ஆமாங்க.
ஒரு பதினஞ்சாயிரம் ஏக்கர்ல உற்பத்தி ஆகிட்டு இருக்கு.
பதினையாயிரம் ஏக்கர்ல இருக்கு.
பதினஞ்சாயிரம் ஏக்கர்.
பதினஞ்சாயிரம் ஏக்கர் இருக்கு.
இது எங்கே விற்பீங்க?
தமிழ்நாட்டு
தமிழ் லோக்கலில் தாங்க, திண்டுக்கல், மதுரை, தமிழ்நாடு ஃபுல்லாக
திண்டுக்கல், மதுரையில் ஹோல்சேல் வைக்கிறீங்களா அல்லது சில்லறை வியாபாரமா?
சில்லறையிலையும் ஹோல்சேலையும் கொடுப்போம், சில்லறையிலையும் கொடுப்போங்க.
இப்போ என்ன கிலோ என்ன விலைக்கு போகுது?
இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாங்கய்யா.
நூற்றி பத்து ரூபா ஒரு பத்து கிலோ பையன்.
ஆ, ஒரு பத்து கிலோ
பத்து கிலோ, பத்து கிலோ
ஒரு பத்து கிலோ நூற்றி முப்பது ரூபா,
கொட்டை புளி எழுபது ரூபா போகுதுங்க.
கொட்டை புளி எழுபது ரூபா.
எழுபது ரூபா.
வாழ்வாதாரமே இங்கே புளிதாங்கய்யா. நம்ம நத்தம் தொகுதியில்
நம்மளுக்கு நத்தம் தொகுதியில் பால்வாரம் புளிதாங்க.
நான் பத்து வருஷத்துக்கு முன்னால இந்த தொழில் தானே பண்ணிட்டேன்.
அப்படியா?
வேறு நிறைய
புளிப்பு அதிகம்.
இந்த மாதிரி இருக்கிறத வாங்கி இந்த மாதிரி தயார் பண்றது, இந்த வெள்ளையா வர்றதை உடைச்சு விதையை எடுத்துட்டு இந்த நாரையும் எடுத்துட்டு.
அதை உடைச்சி இதே இதே விதை புளி தான்.
ஆமாங்கய்யா, ஆமாங்க.
இந்த விதை
ஆ, இதில் இருந்து எடுத்துங்க.
இது எதுக்கு யூஸ் ஆகும், பயன்படுத்துவாங்க?
இது ஃபெவிக்கால், அதுக்கு
ஓ, பெபிக்கல் இதெல்லாம்.
பவுடர் ஆக்கி
இது என்ன கிலோ என்ன விலைக்கு விற்பீங்க?
பவுடர் ஆகிங்க. இது இன்னைக்கு சூழ்நிலைக்கு முப்பத்தஞ்சு ரூபாங்கய்யா.
ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க.
கிலோ கணக்கில் போகுது.
சரி, இது வந்து ஒரு கிலோ இந்த புளியிலிருந்து கொட்டையை எடுத்து புளிக்கு எவ்வளவு கூலி கொடுப்பீங்க ஆளுகளுக்கு?
இரநூறுவாங்கய்யா, இரநூறுவாங்கய்யா. பாஞ்சு கிலோ,
பதினஞ்சு கிலோ
பதினஞ்சு கிலோவுக்கு இரநூறுபா.
இரநூறுவா கொடுக்குறோம்.
இதிலிருந்து
எடுத்து.
ஆமா,
விதை எடுத்து இது மாதிரி
ஆமாங்க.
விதை எடுத்த புளிக்கு இப்போ பதினஞ்சு கிலோவுக்கு
பதினஞ்சு கிலோவுக்கு இரநூறுவாங்க.
இரநூறுவா, பாஞ்சு கிலோ இரநூறுவா.
இரநூறுவா.
புளி ஆகாததுக்கு நல வாரியம் அமைச்சு கொடுங்கய்யா.
ஸ்டோரேஜ் இது வாடகை கூட
கிராமத்தில்
இப்போ என்ன இது என்ன உடனுக்குடன் வித்துருவீங்களா அல்லது இருப்பு வச்சுருப்பீங்களா?
இருப்பு வச்சு சீசனில் வந்து இருப்பு கொஞ்சம் சவதமான நேரத்தில் இருப்பு வைக்கிற மாதிரி இருக்குங்கய்யா.
எவ்வளோ நாளைக்கு இது இருப்பு வச்சிருக்க முடியும்?
ஒரு ஒரு வருஷம் வச்சுக்கலாம் ஐயா.
இல்லை ஏசி கூட வைக்கணுமா சும்மா சாதாரண?
ஏசி கூட வைக்கலாம். இல்லை, ஏசியில் தான் வைக்கணும்.
அது நீங்கள் கூட நீங்களே வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, ஐயாட்ட வாடகைக்கு தாங்க, பிரைவேட்டில் இருக்குது.
கவர்மெண்ட்ல இருக்குங்க, வாடகை கூட போடுறாங்க, வாடகை கூட போடுறாங்க.
கவர்மெண்ட்டில் அமைச்சு கொடுத்தா எங்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். கொஞ்சம் சீசன் நேரத்தை சீசன் நேரத்தில் நாங்கள் கொடுத்து வச்சுக்கலாம்.
குளிர்பதன கிடங்கு வேணுங்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
சரி, ரைட், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க.
அதே மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாகவும் ஆக்கணும்.
சரி.